இடையினில் உன் விரல்கள் எழுதிடும் என் சுகங்கள், அணைக்கையில் உன் உடலில் அழுந்திடும் என் நகங்கள், மீண்டும் மீண்டும் நான் வேண்டும் போது காதல் யோகம்தான் கட்டில் மீது காண வேண்டும் உன்னோடுதான் உன்னை நினைத்தேன் பூவே பூவே வா தென்றல் தேட, பூந்தேனே தேனே வா தாகம் கூட, நான் சொல்லும் கானம் நீ தந்த தானம், நான் சொல்லும் கானம் நீ தந்த தானம், நூறு ராகம் நெஞ்சோடுதான் உன்னை நினைத்தேன் பூவே பூவே வா லா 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 லா. ஓ வாழ்நாளெல்லாம் உன்னோடுதான் வாழ்ந்தாலே போதும், வாழ்வென்பதின் பாவங்களை நாம் காண வேண்டும். நாளும் பல நன்மை காணும் எழில் பெண்மை, பூவை வைத்த பூவாசம் போதை கொண்ட உன்னேசம், தென்றல் சுகம் தான் வீசும் தேடாமல் சேராதோ, mettioli katrodu என் நெஞ்சை தாலாட்ட. விழும் புல்வெளியில் தினம் தினம் பொன்பொழுதில், கனிவிலும் உன்மடியில் கலந்திடும் முன்னுறவில், நானும் கம்பன்தான் கொஞ்சும் போது கொஞ்சும் இன்பம் போல் வேறு ஏது. தேவதேவி என்னோடுதான் உன்னை நினைத்தேன் பூவே பூவே வா தென்றல் தேட, பூந்தேனே தேனே வா தாகம் கூட. சோகத்தின் பாசை என்ன சொன்னால் அது தீருமா? கங்கை நீர் காய கூடும் கண்ணீர் அது காயுமா? சோதனை நேரலாம் பாசம் என்ன போகுமா? மேகங்கள் போய்விடும் வானம் என்ன போகுமா? ஈரமுள்ள கண்ணில் தூக்கமில்லை பெண்ணே, தோகை வந்த பின்னே சோகமில்லையே. கண்ணே உன்னை தேடுகிறேன் வா, காதல் குயில் பாடுகிறேன் வா. உன் mettioli katrodu என் நெஞ்சை தாலாட்ட, மேனி ஒரு பூவாக மெல்லிசையின் பாவாக, மேனி ஒரு பூவாக மெல்லிசையின் பாவாக, கோதை மலர் பூம்பாதம் வாவென்னுதே, கோதை மலர் பூம்பாதம் வாவென்னுதே. ஆ mettioli katrodu என் நெஞ்சை தாலாட்ட. அவ்வளோதான். கண்ணா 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 உன்னை தேடுகிறேன் வா, கண்ணீர் குயில் பாடுகிறேன் வா. உன்னோடுதான் வாழ்க்கை, உள்ளே ஒரு வேட்கை, கண்ணீர் இன்னும் ஓயவில்லை, கன்னங்களும் காயவில்லை, கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, கண்ணீர் குயில் பாடுகிறேன் வா.